Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ் வந்துட்டு சேதுக்கிட்ட ஆவேசமாக பேசுனதும் சேதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தமிழை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடாரு. அப்போ தான் பார்த்தா தமிழ் கேட்குறாங்க, மாமா நான் ஒன்று கேட்குறேன், அன்னைக்கு ராத்திரி என்ன தான் நடந்துச்சு மட்டும் எனக்கு நீங்கள் தெளிவாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் சேது வந்துட்டு தமிழ் இந்த வீட்டில் இருக்கிற யாருமே என்னைய நம்பலை, என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்கல, ஏன் என் அப்பா கூட ஒரு வாரத்துக்கு அப்புறம் முடிவு எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் உனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அப்படி ஒரு முடிவு எடுக்க வச்சதே சாவித்திரி அத்தை தான். நான் உங்ககிட்ட என்ன நடந்துச்சோ எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என் பிறந்த நாளுக்கு முதல் நாள் ராத்திரி கருப்பு மாமா சரக்கு வாங்கிட்டு வந்து வந்தார். ஃபாரின் சரக்குன்னு சொன்னார். நானும் மாமாவும் சேர்ந்து பாட்டெல்லாம் போட்டு சரக்கெல்லாம் அடித்தோம். அதுக்கப்புறம் நான் ரூமுக்கு வந்துட்டேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்புறமா தாமரை என் ரூமுக்கு வந்து கதவை தட்டுனான். அப்பா கூட நான் என்னன்னு கேட்டேன். அவள் கேக் கட் பண்ணணும்னு சொன்னான். நான் என்ன குழந்தையா, கேக்கெல்லாம் கட் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். பரவாயில்ல மாமா, குழந்தையா இருந்தால் தான் கேக் கட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை கொடுத்து ரூமுக்குள்ளேயே வந்தா. நான் அவளை வெளியே போக சொன்னேன். அப்போ கூட போக மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணி அந்த கேக்கை நான் முதல்ல அவளுக்கு ஊட்ட போனேன். அப்போ கூட இல்லை நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த கேக்கை சாப்பிடவே இல்லை. அந்த கேக்கை எனக்கு மட்டும்தான் ஊட்டி விட்டா. அப்போ கூட நான் அவளை வெளியே போக சொன்னேன். உடனே உன்னையும் என்னையும் பற்றி ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. நானும் மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சேது சொன்னதும் தமிழ் கேட்குறாங்க, ஏன் மாமா அந்த கேக்கை சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் நிதானத்தில் தான் இருந்திருக்கீங்க, அப்போ அவ மேலே நீங்கள் எதுவும் கை வச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் சேது சொல்கிறாரு, இல்லை தமிழ், என் சுண்டு விரல் நகம் கூட அவன் மேலே படவே இல்லை. அவளை நான் வெளியே போகத்தான் சொன்னேன். ஆனால் என்னைக்கும் இல்லாதவ உன்னைய பற்றியும் என்னைய பற்றியும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாளா, இறந்து போன எங்கள் அம்மாவை இந்த வீட்டுக்கே மறுபடியும் குழந்தையா வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இவ சொல்கிற மாதிரி இவளை நான் வலுக்கட்டாயமாக கெடுக்கவும் இல்லை, இவ என் மேலே விரல் பட்டுச்சான்னு கூட எனக்கு நினைவிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லி அழுகவும் தமிழ் சொல்கிறாங்க, இது ஒன்று போதுமாமா, அது எப்படி சுய நினைவு இல்லாமல் ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமாக கெடுக்க முடியும், இதுல இருந்தே தெரிய வேண்டாமா, அவன் உங்கள் மேலே பொய்யா பழி போடுறானே, இதை நான் ஆதாரபூர்வமாக ஒரு வாரத்துக்குள்ளே நிரூபித்து காட்டுறேன், நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, என் புருஷன் உத்தமன் அப்படின்னு சொல்லி நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இது ஒன்று போதும், யாருமே என்ன நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, அன்னைக்கு இவங்க சொல்கிற மாதிரி நான் பண்ணேனா பண்ணலையா அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் நான் மனசார சொல்கிறேன், இந்த மனசில் உன்னைய தவிர வேறு யாருக்கும் நான் இடம் கொடுத்ததும் கிடையாது, உன்னைய தவிர வேறு எந்த பொண்ணையும் நான் மனசுக்குள்ளே நினச்சதும் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது தாமரையை நான் கெடுத்துட்டேன்னு சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் விடுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன். அந்த தாமரை உண்மையிலேயே சொல்லிட்டு இருக்காளா இல்லை பொய் சொல்லிக்கிட்டு இருக்காளான்னு நான் பார்த்துக்கிறேன். எனக்கு முன்னாடியே தெரியும், அவள் உங்ககிட்ட எத்தனையோ முறை நெருக்கமாக பழக வந்திருக்கா. அப்போல்லாம் நீங்கள் அவளை விரட்டி தான் அனுப்பியிருக்கீங்க. ஏன் ஒரு தடவை நீங்கள் அவளை அடிக்க கூட செஞ்சுருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி மாமா இவளை நீங்கள் கெடுத்திருக்க முடியும்? அதுவும் நீங்கள் எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு வேற சொல்கிறீங்க. போதையில் இருந்தாலும் நிதானத்தில் இருக்கக்கூடிய ஆள் நீங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு பொண்ணை கெடுத்துட்டீங்கன்னு ஆயிரம் பேர் சொல்லலாம், ஏன் அந்த கடவுளே வந்து சொல்லலாம். ஆனால் நான் நம்பவே மாட்டேன். என் புருஷன் சேதுபதியை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசவும் இங்கே சேதுக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. சரிங்க மாமா, நீங்கள் எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேசிக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே சேது வந்துட்டு இவளை போயா நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், இவளை இவ இவ்வளோ நல்லவளாக இருக்காளே, இவளை போய் ஒதுக்கி வச்சு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு.